ஓகே நண்பர்களே, இன்னைக்கு எல்லாத்துக்கும் என்ன ஒரு ஆசை இருக்குன்னா, ஆஹ் கொஞ்சம் கலரா இருந்துக்கலாமோ, ஆஹ் இன்னும் கொஞ்சம் பத்து நாளுக்கு வந்து நம்ம நேரம் முகத்துல பேஸ் கலர் அழகா இருந்ததுன்னா கொஞ்சம் பார்க்க நல்லா கொஞ்சம் சினிமா ஸ்டார் இருக்கலாமா, நல்லா கொஞ்சம் மினுமினுப்பா இருந்துக்கலாமோ அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் உண்டு. சரிதானா? ஆனா இன்னைக்கு பொதுவா கொஞ்சம் கருப்பா இருக்க எல்லாத்துக்குமே கலரான ஆசை இருக்குது. ஆனா அந்த ஆசையை ஆசையோடு நிப்பாட்டாம கொஞ்சம் கலரை ஏத்தி காமிக்க மாதிரி ஒரு மூணு ப்ராடக்ட் நான் கொண்டு வந்திருக்கேன். சரியா? இந்த மூணு ப்ராடக்ட்டும் ஒரு அதிசயமான ப்ராடக்ட். என்ன செய்யணும்னா நம்ம ஸ்கின் கலரை அதிகப்படுத்தும். எந்த அளவுக்கு அதிகப்படுத்தும்னா, நம்ம கிட்ட ரெண்டு கலர் உண்டு. ஃபேஸ்ல ஒரு கலர் இருக்கா, அது போக நம்முடைய உடம்புக்குள்ள, அதாவது வெயில் படாத இடங்கள்ல என்ன ஒரு கலர் இருக்கோ அந்த கலரை நம்ம ஃபேஸ்ல கொண்டு வந்துடலாம். சொல்ற பாயிண்ட் புரிஞ்சுட்டீங்களா? கலர்னா சடாபடான்னு வெள்ளைக்கார மாதிரிலாம் மாற முடியாது. சரிதானா? நான் சொல்ற விஷயம் ஒண்ணே மட்டும் கவனிச்சுடுங்க. அதாவது உங்க வெயில் உடம்புல வெயில் படாத இடத்துல என்ன கலர்ல இருக்கீங்களோ அந்த கலரை உங்க முகத்துல கொண்டு வந்துடலாம். அதுக்கு தான் இந்த மூணு ப்ராடக்ட். சரியா? வெயில் படாத இடத்துல உள்ள கலரை உங்க முகத்துல கொண்டு வரதுக்கு தான் இந்த மூணு ப்ராடக்ட்டும் துணை புரியும். அது போக இன்னும் கொஞ்சம் ஃபேரா இருக்கலாம். சரிங்களா? இன்னும் கொஞ்சம் ஃபேரா இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் கலர் கிடைக்கும். எந்த அளவுக்கு கிடைக்கும்னா பத்து நாளைக்கு வந்து நான் சொல்றதை விட நீங்க பயன்படுத்தி பாருங்க, அவ்வளவு ரிசல்ட் இருக்கும். சரி, என்ன செய்ய போறோம் அப்படின்னா, காலைல எந்திரிச்ச உடனே பொதுவாகவே நிறைய விளம்பரத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, முகத்துல சோப்பு போடுற மாதிரி இது வரைக்கும் எந்த விளம்பரமும் வரல. ஆனா இந்த ப்ராடக்டை நீங்க முகத்துல போட்டு குளிக்கலாம், பாடியில போட்டு குளிக்கலாம். எங்கெல்லாம் இந்த சோப்பை பயன்படுத்துறீங்களோ அவ்வளோ இடத்துலையும் நல்ல கலரா மாறும். இதுக்கு கால்சிக் சோடா பத்து நாளைக்கு வந்து பயன்படுத்துறதுக்கு பதில் சோப்பு பேஸ் யூஸ் பண்ணிருக்கோம். சரினா? அப்புறம் ரெண்டும் ஒண்ணுதான், இங்க கிட்டத்தட்ட ஒன்னா தான் வரும். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, சோப்பு பேஸ் யூஸ் யூஸ் பண்றதோட விளைவு இன்னைக்கே தயார் பண்ணி இன்னைக்கே பயன்படுத்தலாம். ஆனா ஜென்ரலா நீங்க கால்சிக் சோடா பத்து நாளைக்கு வந்து உடனடியாக வாங்கி சோப்பு ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, எப்படியும் ஒரு அறுபது டு எழுபது நாள் கழிச்சா நீங்க சோப்பு பயன்படுத்த முடியும். ஆனா இது அப்படி கிடையாது. இன்னைக்கே தயார் பண்ணி இன்னைக்கே யூஸ் பண்ணலாம். சோப்பு பேஸ் வச்சு இந்த சோப்பு ரெடி பண்ணிருக்கோம். இந்த சோப்பு நல்ல அதிக மணத்தோடும் கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்ல பத்து நாளைக்கு வந்து உடம்புல கலரையும் ஏற்றக்கூடிய அதிசயமான ஒரு ப்ராடக்ட். எவ்வளவு நேரம் தெரியுமா? அஞ்சு நிமிஷத்துல ஃபேஸ்ல இந்த ப்ராடக்டை போட்டு லைட்டா நல்லா மசாஜ் பண்ணுங்க. முகத்துல கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிச்சுக்கிடுங்க. லேசா தண்ணியை தெளிச்சுட்டு வெறுமனே முகத்தை கழுவிட்டு இந்த சோப்பை கொஞ்சம் முகத்துல அப்படியே அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மசாஜ் பண்ணுங்க.
முகத்தை clockwise anti clockwise massage பண்ணீங்கன்னா உங்க ஃபேஸ்ல பத்து நாளுக்கு வந்து இருக்கக்கூடிய அவ்வளோ விஷயம் மிளிரி கிட்டத்தட்ட உங்க ஃபேஸ் நல்ல தெளிவா இருக்கும். கிட்டத்தட்ட அழுக்குகள் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு ஃப்ரெஷ்னஸா கிடைக்கும். இந்த சோப்போட வேலை அதுதான். அடுத்தால பத்து நாளுக்கு வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் பத்து நாளுக்கு வந்து மல்டியா உள்ள அவ்வளோ பத்து நாளுக்கு வந்து மூலிகைகளை தயார் பண்ண விஷயங்கள். ஓகேங்களா? இதுல வந்து பத்து நாளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மூலிகைகள், பல மூலிகைகள், கிட்டத்தட்ட ஒரு நூத்துக்கணக்கான மூலிகைகளை சேர்த்து முகத்துல பத்து நாளுக்கு வந்து இருக்கக்கூடிய அவ்வளோ சுரப்பிகளையும் கழுகி அவ்வளோ சுரப்பியும் தூண்ட செய்து உங்க ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபேஸை கொடுக்கலாம். எங்கெல்லாம் நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த இடம்லாம் கலர் கிடைக்கும். சரியா? இதை செய்ய வேண்டியது ரோஸ் வாட்டர்ல நல்லா பத்து நாளுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிட்டு அதை உடம்பு ஃபுல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விட்டு மறுபடியும் குளிச்சிட்டிங்கன்னா உங்க ஃபேஸ் ஆர் பாடி நல்ல ஃப்ரெஷ்னஸா இருக்கும், நல்ல கலர் கிடைக்கும். சரியா? அப்படி அதிசயமான ஒரு பொருள். அடுத்து மூணாவது விஷயம் பத்து நாளுக்கு என்ன கொடுத்துருக்கேன்னா, நீங்க இந்த கிரீமை எடுத்து நல்லா கவனமா கேட்டுங்க நண்பர்களே. இந்த கிரீமை எடுத்து நல்லா பத்து நாளுக்கு வந்து உங்க ஃபேஸ்ல ஃபுல்லா நல்லா அப்ளை பண்ணிட்டு கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு வந்து ஒரு four hours to five hour கழிச்சு நீங்க முகத்தை கழுவிடலாம். இல்ல நான் ராத்திரி போடுறேன், என்னால வந்து அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு மணி நேரம் கழிச்சு தான் கழுவ முடியாதுன்னா காலையில கழுவிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு சாதாரண வாட்டர்ல நீங்க எடுத்து நல்லா கிளீனா கம்ப்ளீட்டா ஃபேஸை கிளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்க ஃபேஸ் வந்து மிளிரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த சோப்பு போட்டு ரெகுலரா குளிச்சிருங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் முகத்தில் பத்து நாளைக்கு வந்து மசாஜ் பண்ணிட்டு குளிச்சிருங்க. இதுவும் ஒரு முப்பது நிமிஷம் அரை மணி நேரம் பத்து நாள் ரோஸ் வாட்டர்ல மிக்ஸ் பண்ணி உங்க ஃபேஸை பத்து நாளைக்கு வந்து பாடியும் கிளீன் பண்ணிடுங்க. இதை நீங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபைவ் ஹவர் கழிச்சு இல்லைன்னா காலையில பத்து நாளைக்கு வந்து கழுவும் போது தொடர்ந்து ரொம்பலாம் வேண்டாம், பதினஞ்சு டு இருபது நாள், ஏன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு மாசம் நல்ல கலர் ஆயிடலாம். அப்படி கலர் ஆகலைன்னா என்ன செய்ய கேட்கீங்களா? மணி ரிட்டன். ஓகே, இது என்ன விலை கொடுத்து நீங்க வாங்குனீங்களோ அந்த பணத்தை திருப்பி கொடுக்கப்படும். அந்த அளவுக்கு அதிசயமான ஒரு பொருள். ஓகே, நன்றி நண்பர்களே, thank you.